நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கோதர்ஷா. தேசிய அளவில் நடைபெற்ற அறிவியல் கருத்தரங்கத்தில் தென்காசி மாவட்டம் இலஞ்சி பாரத் வித்யா மந்திர் மேல்நிலைப்பள்ளி மாணவி இரண்டாம் இடம் பிடித்து சாதனை. பெங்களூர் விஸ்வேஸ்வரய்யா தொழில்நுட்பம் மற்றும் அருங்காட்சியகம் தேசிய அளவில் ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்களுக்கு கருத்தரங்கு நடத்தி வருகிறது. இந்த ஆண்டு விஸ்வேஸ்வரய்யா அருங்காட்சியகத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் தமிழ்நாடு மாநிலம் சார்பில் தென்காசி மாவட்டம் இலஞ்சி பாரத் வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவி சஞ்சுஸ்ரீ லட்சுமி கலந்து கொண்டு குவாண்டம் யுகம் தொடங்குகிறது, சாத்திய கூறுகள் மற்றும் சவால்கள் என்ற தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் தனது ஆழமான கருத்துக்களை எடுத்துரைத்து அங்கிருந்த நடுவர்களின் ஒட்டுமொத்த பாராட்டுகளையும் பெற்று தேசிய அளவில் இரண்டாம் இடம் பிடித்து தனக்கும் தான் படித்த பள்ளிக்கும் பெருமை சேர்த்தார். பள்ளியின் செயலாளர் காந்திமதி, முனைவர் மோகனகிருஷ்ணன் நியூஸ் டுவெண்ட்டி ஒன்னிற்கு சிறப்பு பேட்டி அளித்தார்.
நியூஸ் இருபத்தொன்று தொலைக்காட்சிக்கு வணக்கம். நான் doctor Kanthimathi, Secretary of Bharat Group of Institutions, Ilanji, Tenkasi district. தேசிய அளவில் National Council of Research and மியூசியமில் வந்து ஒரு seminar, six minutes seminar presentation, written test plus viva, இதுதான் அந்த காம்படிஷன். இப்போ அதுக்கு வந்து நாலு வகையாக, like zone, block level, zonal level, then district level, அதுக்கப்புறம் ஸ்டேட் லெவல். இதை இதை தாண்டி ஸ்டேட்டை வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்து she represented Tamil Nadu and got the second place in national level. தேசிய இள அட தேசிய அளவில் இரண்டாம் இடம் எடுத்து சாதனை புரிந்திருக்கிறார் சஞ்சு ஸ்ரீ லக்ஷ்மி. She studying in ninth standard, Bharat Vidya Mandir Senior Secondary School, Ilanji. இது இந்த செமினாருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the topic was "Quantum Age Begins: Its Potentials and Concerns". இதுதான் topic. It is a very vast, ஒரு வேகான இந்த குழந்தை நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் உள்ள ஒரு காம்படிஷன் இது. ஆனாலும் அவ சஞ்சு ஸ்ரீ லக்ஷ்மி பெற்றோர்கள் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக அவளுக்கு என்ன தேவைகள் இருக்குமோ அதெல்லாம் நல்லா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. அதே நேரத்தில் ஸ்டாஃப் மெம்பர்ஸ் ஒரு டீமாக வேலை பார்த்தாங்க. அதனால தான் இந்த சா ரிசல்ட்ஸ் எங்களுக்கு சாத்தியமாயிருச்சு. ஏன்னா இருபத்தெட்டு ஸ்டேட், எட்டு union territories, hundred percent attendance இருந்தது. எல்லா குழந்தைங்களும் இந்தியா அளவில் எல்லா ஸ்டேட்ல இருந்தும் எல்லா யூனியன் டெரிட்டரிஸ்லேருந்தும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு குழந்தை அப்படின் போது எல்லாமே முத்துக்களாக தான் இருந்தாங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான். அதில் ஒரு ஸ்காலர்ஷிப் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து twenty four thousand rupees scholarship குழந்தைக்கு கிடச்சிருக்கு. அதை நாங்கள் பெரிய பாக்கியமாக கருதுகிறோம். நன்றி, வணக்கம்.